மேரேஜ் ஆனதுமே பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான எக்ஸ்பெக்டேஷன் அந்த மணமான இளம் பெண்கள் கிட்ட இருக்கும். திருமணமானதுமே உறவினர்களோட பேச்சும் கூட நம்மளை பார்த்ததுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஏதாவது விசேஷமாக இருந்தால் கேட்பாங்க. கருவுறும் தருவாயில் இருக்கும்போது கருவுக்கு ஊட்டம் அளிக்கக்கூடிய உணவு எது, கருவை கலக்கிற உணவு எதுன்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதன்படியே நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிட வேண்டிய உணவுகளை சாப்பிட்டோம், சாப்பிடக்கூடாத உணவுகளை கொஞ்சம் தவிர்த்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். கருத்தரிக்க நினைக்கிற இளம் பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாத இயற்கை உணவு வகைகள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டை. வைட்டமின் சி அதிகம் இருக்கிற உணவுப் பொருட்களில் ஒன்று தான் இந்த பட்டை. இந்த பட்டை கூட கருச்சிதைவை ஏற்படுத்தும். அதே மாதிரி அன்னாசி பழம். கர்ப்பிணிகள் அன்னாசி பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வைட்டமின் சி அப்புறம் வந்துட்டு ரொம்ப சூடு அப்படிங்கிறதுனால கருச்சிதைவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி. பப்பாளியில் வைட்டமின் சி வளமாக இருக்கிறதுனால இதை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் கரு களையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலும் இதோட விதையை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கரு வந்துட்டு 4 வாரங்கள்லேயே களைஞ்சிடும். ஸோ அதனால் கரு அந்த ஸ்டேஜில் இருக்கிற இளம் பெண்கள் கண்டிப்பாக பப்பாளி விதை வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வெல்லம் உடம்போட வெப்பத்தை தூண்டுற பொருள், இதிலும் வைட்டமின் சி அதிகம் இருக்குது. அதனால் இதையும் உணவில் அதிகம் சேர்த்துக்க கூடாது. அதே மாதிரி கரும்பு. கரும்பில் வைட்டமின் சி இருக்கிறதோட உடம்பு வெப்பத்தை அதிகரிக்கிற தன்மை இந்த கரும்புக்கு இருக்குது. அதனால இதைய சாப்பிட்டோன்னு சொன்னால் கருப்பையானது சுருங்கி கரு களைஞ்சிடும். அதே மாதிரி வேர்க்கடலை. வேர்க்கடலை சாப்பிட்டோன்னு சொன்னால் கரு களையும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இதை வந்து தினமும் ஒரு கையளவு பச்சையாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா கரு களையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இளம் பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு வேர்க்கடலையை பச்சையாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். எள்ளு வந்து நம்ம கருப்பையை வந்து சுருக்கிற தன்மை இந்த எள்ளுக்கு இருக்குது. அதனால கர்ப்பிணிகளை வந்துட்டு சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. இது வைட்டமின் சி ஜாஸ்தி இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அளவுக்கு அதிகமாக நம்ம இப்போ லைட்டாக 1-2 சாப்பிட்றதுனாலையோ, ஒரு சின்ன துண்டு பீஸ் வெல்லம் சாப்பிட்றதுனாலையோ, ஒரு துண்டு பப்பாளி சாப்பிட்றதுனால.